வீட்டில் மாவு ஏதாவது இருக்கா? இட்லி மாவு. அதை வச்சு இன்றைக்கி சூப்பராக ஒரு போண்டா ரெசிபி பார்ப்போமா? வாங்க, இன்றைக்கி இட்லி மாவு வச்சு போண்டா ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு ஹாஃப் பேக்கெட் வந்து போ இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது கூட சால்ட்டோ பேக்கிங் சோடா எதுவுமே மிக்ஸ் பண்ணாத மாவு. ஸோ நீங்கள் அப்படி மிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக கட்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்க போகிறேன். எந்த வகை அரிசியாக இருந்தாலும் சேங்க சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிகப்பரிசி எடுத்திருக்கேன். ஸோ சிகப்பரிசியும் கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே தண்ணி, கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடியை நுணுக்கி சேர்த்துக்கலாமா? சேர்த்துட்டு இதை நல்லாவே கலக் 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 கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக கலக்கப்பட்டுருச்சா? இப்போது போண்டா மாவு பக்குவம் பார்ப்போமா? இந்த மாதிரி எடுத்து மெதுவாக வச்சிங்கன்னா அழகாக உக்காரணும். இதை இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ரெஸ்ட் கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டு பொரிச்சு எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அப்போ தானே மினி போண்டா ரெடி ஆகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாமா? பாருங்கள், கொஞ்சோண்டு ஊற்றுனதுக்கே பொஃபி அடிச்சு. ஸோ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. அவங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா? இதுதான் பக்குவம். ஸோ இதை இப்போ அப்படியே சலக்குன்னு வெளியே பறக்கிடலாமா? ஸ்வைங், அவ்வளோதான், பறக்கியாச்சி. இதை எடுத்து இப்போ அப்படியே மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்னாக போட்டு போட்டு போச்ச வச்ச தட்டில் இருக்கிறது காலி ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்க்கலாமா? சாம்பார் எடுத்துக்கோங்க, சட்னி எடுத்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Nagercoil Cooking like, share, subscribe.